இது யாரா அந்த பையன்?
தெரியலங்க. பெரிய பொட்டிதான் கொண்டாந்து இறக்கிருக்கு. நான் நினைக்கிறேன்.
நீ ஒண்ணும் நினைக்க வேணாம், கேட் போடலாமா?
அதான் நினைச்சேன்.
தம்பி, ஆ நம்ம ஊர் தானுங்களா?
ஆமாய்யா. இங்க கூலி யாரும் இல்லையா?
அப்படின்னா என்னங்க?
இல்ல, இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
எத்தனை தருவீங்க?
பத்து ரூபா தரேன்.
பத்து ரூபா? விடுறா அந்த துண்டை, விடுறா. ம், அதையும் தூக்கி மேல வைங்க. எந்த இடத்துக்கு போகணுங்க?
என் பின்னாடியே வாயா.
ஐயா நீங்க
இந்த காலத்துல எவன்டா பொட்டி தூக்குறது பத்து ரூபா கொடுப்பான்? பேசாம வரணும்.
ஐயா என்னய்யா, ஐயா என்னய்யா, ஐயா ஐயா.
யோ, தீப்பெட்டி இருக்காயா? அம்மா, அம்மா, படிச்சவங்களே பாத்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. யோ, இதான் என் வீடு, இறக்கியா?
பேசின கூலி கைக்கு வரட்டுங்க, அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க.
அட பாவி மகனே, என்ன காரியம்டா செஞ்ச? ஐயோ ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா. டேய், தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர விட்டு போட்டாருன்னு பெரிய கவுண்டர் உன்னை படிக்க வைக்க அனுப்பிச்சாரு. அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கிறதே சின்ன கவுண்டர் தான். அவர் தலையில போய்
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இத பாரு தம்பி. உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கு. ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்தவங்க மேல நீ ஏத்தி விடுற. படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல. மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும். உன்னை படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா? அதான் இந்த மண்ணோட பண்பாடு. முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கணும். நீ என்றானா வரட்டுமா?
கபடி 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 கபடி.
ஏன் ஏன் பேசாம வா.
அண்ணே அண்ணே.
என்றா நொண்ணோ நொண்ணு பேசாம வாடா.
இல்லண்ணே, பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே, அது என்ன?
திறந்து வச்சிருந்தா ஒன்ன மாதிரி இருக்கிறதுக்கு உள்ள போய் ஏதாவது கவிட்டு ஓடிட்டா அதுக்காக தான். பாரு, வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா? எந்திரா, ஒழுங்கா வா, மானம் கெட்டு போயிரும்.
சேலைக்காரரே, நகத்துல புள்ளி விழுந்தா துணி கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலையை எடுத்துக்கிறேன். விலைய பார்த்து சொல்லுங்க.
ஏனுங்க நேகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க?
எண்ணி பார்த்தேன், அஞ்சு புள்ளி இருக்கு.
ஆடங்கொக்க மக்கா, அஞ்சு புள்ளி இருக்குதாண்டா.
இருக்கட்டும்.
சேலைக்காரர அஞ்சு சேலை கூட அம்மனுக்கு, அப்புறம் கூட வேற ரெண்டு சேலை சேர்த்து கூட. அடுத்து என்ன திருத்திருன்னு பாக்குற? இவங்க மாமா சின்ன கவுண்டரு, இது வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி, அதனால சொன்னேன்.
ஐயோ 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 அண்ணே,
ஐயோ நாய கூட வரும்போது நல்லா தாண்டா வந்த.
எனக்கு கை வரல கால் வரல, எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியா இருக்கனே.
அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு.
ஐயா போச்சு.
என்னடா?
ஏய் வடிவு, என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னைய இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
டேய், உன்னை விட பெருசு ஒண்ணு வந்துருச்சு, நீ ஓடி போயிரு.
ஐயோ.
என்னடி இதெல்லாம்?
திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு சேலை எடுத்தேன் சித்தி.
எடுப்படி. ஊருக்காரங்களுக்கு கொடுத்துட்டு குமால போடுற உங்க மாமன் அதை கொண்டாடுறதுக்கு உனக்கு புது சேலை கேக்குதா? உள்ள.
ஏனாத்தா, அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு? ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு, திருவிழாவுக்கு கட்டிக்கலன்னா விட்டுரு, ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்கு புடுங்குறிய.
யோ, அழுக்கு எடுத்தமா துவைச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நடக்கிறத வேற.